இம்பார்ஷியல் நடுவுநிலை. இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த வொண்ணாதது. லாஃபபிள் நகைக்கத்தக்கது. லாப்ஸ் செய்யாமை. மோனுமென்டல் நினைவுகூரத்தக்கது. மல்டிடூடினஸ் எண்ணிறந்தது. பெடன்ட் கல்விச்சறுக்கு. பெரூசல் கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ் ஒளிருதல். ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. சான்க்டிமோனியஸ் போலிப் புனிதத்தன்மை. சீமி இனிமையற்றது. யூஸ்லெஸ் பயனற்றது. கிரீன் ஐடு பொறாமை உணர்வு. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது. ஸ்டோனி ஹார்ட் கல்மனம். டங் டைடு பேச்சற்ற நிலை. சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். டவரிங் பேஷன் மலையெனப் பெருகும் ஆவல்திருகு. ஏமன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும் பணி.